வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி, சோபக்கிருது வருஷம் தை மாதம் ஏழாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி, திதி ஏகாதசி, யோகம் சித்த யோகம், துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் ஏகாதசி விரதம். மாதா மாதம் இரண்டு ஏகாதசி வரும். ஏகாதசினா பதினோராம் பிறை, அமாவாசையான பதினோராவது நாள் ஏகாதசி, பௌர்ணமியான பதினோராம் நாள் ஏகாதசி. இந்த ஏகாதசி என்பது பதினோராம் பிறை, சந்திரனுடைய பிறை சொல்றோம் இல்லையா, வளர்பிறை தேய்பிறைன்னு, அந்த பிறையில வர பதினோராம் பிறைக்கு பெயர் ஏகாதசி. அன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யணும். இன்னைக்கு ஏகாதசி, இன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபடுகின்ற நாள். இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, தை பிறந்த பிறகு வருகின்ற முதல் முகூர்த்தம் சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு முகூர்த்தம், நாளைக்கு முகூர்த்தம், ரெண்டு நாள் அடுத்தடுத்து சுப முகூர்த்தம். ஞாயிறு திங்கள் ஜனவரி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, தை ஏழு எட்டு, இந்த மாதிரி அடுத்தடுத்து ரெண்டு நாட்கள் முகூர்த்தம் வருகிறது. எனவே இது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த நாள். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மதியம், இரண்டு மணி முதல் நாலு மணி வரை மாலை, ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இரவு, ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் செவ்வாய் புதன் சுக்கிரன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசியில் குரு, இரண்டாம் இடத்திலே சந்திரன் உச்சம். நாளுக்குடைய சந்திரன் இரண்டாம் இடமான ரிஷபத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இறை அருள் கைகூடும். இல்லத்தில் மகிழ்ச்சி அலை பொங்கி எழும். உங்கள் உள்ளத்தில் அது பிரதிபலிக்கும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதிலே நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நேரம். வியாபார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல கணிசமான முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். திருமண வயதில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மேஷ ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது.
ரிஷப ராசிக்கு இது ஒரு அற்புதமான நாள். ஏராளமான நன்மைகள் நடைபெறப் போகின்றன. ராசியிலேயே சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்கள் முகத்திலே அந்த ஒரு சந்தோஷம் பிரதிபலிக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்களே, அதை போல உங்கள் மனதில் நிறைந்திருக்கின்ற அந்த சந்தோஷமும் அந்த திருப்தியும் உங்கள் முகத்திலே நன்றாக தெரியும். மலர்ந்த இன்முகத்துடன் நீங்கள் காணப்படுவீர்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
உங்கள் வேலைகளெல்லாம் சுலபமாக நடைபெற்று முடியும். உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் உள்ள ரிஷபராசினருக்கெல்லாம் அதிலே நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை தனஸ்தானாதிபதி பார்த்து கொண்டிருப்பதால் இப்பொழுது யோகம். எனவே அதிக அளவிலே வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மாணவ செல்வங்கள் நன்றாக படிப்பார்கள். வரவிருக்கும் தேர்வுகளிலே அதிக மார்க் வாங்கி முதலிடத்தை பிடிப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வார்கள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற மிகச் சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. தனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே உச்சம் பெற்றிருக்கிறது. பதினோராம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு ஏராளமான நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. ஐந்து குடைவனை குரு பார்க்கிறது. எனவே ஐந்தாம் இடம் வலுப்பெற்றால் பதவி உயர்வு. ஐந்தாம் இடம் நன்றாக இருந்தால்தான் பெரிய பதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்பது ஒருவருடைய பதவியை குறிக்கின்ற இடம், குழந்தைகளை பற்றி சொல்லுகின்ற இடம், வம்சத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். வம்சம், வாரிசு, குழந்தைகள், குடும்ப வாழ்க்கை, பதவிகள், பட்டங்கள் போன்றவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்வது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் இப்பொழுது மிதுனத்திற்கு மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏனெனில் ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறது, ஐந்து குடைய சுக்கிரனையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே உயர் பதவிகள் கிடைக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், அவர்கள் தாங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்து கொண்டிருப்பார்கள், நன்றாக படிப்பார்கள். பிள்ளைகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களின் திருமணத்திற்கு இப்பொழுது ஏற்பாடு செய்யலாம். திருமணம் ஆன இளவயது மகன் அல்லது மகள் இருந்தால் அவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
தினோ டிராவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
உங்கள் வம்சம் விருத்தி அடையக்கூடிய நேரம், வம்ச விருத்தி ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களே இளவயதினராக இருந்தால், திருமணமானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ஒன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கும், இல்லைன்னா அவங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கும். வாழையடி வாழையென வந்ததொரு கூட்டந்தனில் என்பது போல வாழையடி வாழையாக உங்கள் வம்சம் வளர்கின்ற நேரம் வந்துவிட்டது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுனத்திற்கு விளங்கும்.
கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி பதினோராம் இடத்தில் உச்சம். ராசிக்கு பதினோராம் இடத்திலே ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது என்பது ஒரு சிறப்பான யோகம். எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது கடகராசிக்கு இருக்கிறது. கடகராசியிலே உள்ள மாணவ மாணவியரெல்லாம் நன்றாக படிப்பார்கள். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதிலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். புதிதாக முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன முக்கியமான அறிவிப்பு, நீங்கள் புதிதாக முதலீடு செய்ய வேண்டாம். No fresh investment. Without investment you can expand your business. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், ஆனால் முதலீடு இல்லாமல், மேற்கொண்டு முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை விரிவுபடுத்த வேண்டும். அந்த மாதிரி செய்யலாம். எனவே தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்திலே அமைதி ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்திலே ஏழாம் இடத்திலே களத்திரஸ்தானத்திலே அமைந்திருக்கிறது. குடும்பஸ்தானாதிபதி களத்திரஸ்தானம் சென்றதால் குடும்பம் நன்றாக இருக்கும். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். மாணவ மாணவியர் நன்றாக படித்து நல்ல மார்க் வாங்குவார்கள். படிப்பு ரொம்ப நல்லா வரும். எனவே இது ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு நன்மை செய்யும் விதத்திலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ஐந்தாம் இடத்திலே மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டிருப்பது சிம்மத்திற்கு யோகம். செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஐந்தாம் இடத்திலே இணைந்திருக்கின்றன. சிம்ம ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் மூணு சேர்ந்திருக்கு. இது வந்து சிம்மத்திற்கு பெரிய யோகம். ஏன்னா செவ்வாய் வந்து நாலு ஒன்பது கூடைய மிக சுபர் சுபகிரகம். செவ்வாய் வந்து சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய சுபகிரகம், நன்மை செய்யும் கிரகம். புதனும் நன்மை செய்யும் கிரகம், இரண்டு பதினொன்னு குடையவன். சுக்கிரனும் நன்மை செய்கின்ற கிரகம், மூன்று பத்து ஆகிய வீடுகளுக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. எனவே இந்த நாலு ஒன்பது குடையவன், மூணு பத்து குடையவன், இரண்டு பதினொன்னு குடையவன், இது எல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்கு. ரெண்டு மூணு நாலு ஒன்பது பத்து பதினொன்னு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள். இவை அனைத்தும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்றன. மூன்று கிரக சேர்க்கை ஐந்தாம் இடத்திலே ஏற்பட்டிருப்பது சிம்ம ராசிக்கு பெரிய யோகம். எல்லா நன்மைகளும் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தி காட்டுவீங்க. நீங்க கொஞ்சம் முயற்சி செய்தாலே பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா நடந்து முடிஞ்சிடும். எனவே இந்த நாள் வெற்றி திருநாள். வெற்றி வெற்றி வெற்றி, வேற ஒண்ணுமே கிடையாது. There is no failure. மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் மிக சுலபமாக நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. வியாபாரத்தில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் என அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக சிம்மத்திற்கின்றைய தினம் விளங்குகிறது.
கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். பதினொன்னு கூடைய லாபஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் யோகம். ராசி அதிபதி நாலாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுவதால் யோகம். எனவே இது ஒரு மிக மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் சந்தோஷமான நாள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணம் நிச்சயமாகும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கின்ற இள வயதில் உள்ள திருமணமான கன்னி ராசியினருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படும். கட்டிலுக்கு பக்கத்துல தொட்டில் போட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனவே குவா குவா சத்தம் கேட்க போகிறது. உங்கள் இல்லத்திலே புது வரவு ஏற்பட போகிறது. நன்மைகள் நடைபெறப் போகின்றன. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். எல்லா வயதில் உள்ள கன்னிராசியினருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. துலா ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். எனினும் நன்மைகள் தான் நடக்கும். ஏழாம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் எல்லாமே நல்ல விஷயமா தான் நடக்கும். நன்மைகள் தான் அதிகமாக நடைபெறும். ஆனால் பேச வேண்டாம். நீங்க பேசும் பொழுது யாரையாவது கிண்டல் பண்ணி பேசுவீங்க. அதை மிகைப்படுத்தி கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஒரு பெரிய லெவல்ல அதை வந்து பூஸ்டப் பண்ணி என்ன பண்ணுவாங்க, வேணும்னு உங்களை பிரச்சனையில மாட்டி விடணுங்கிறதுக்காக அதை ஒரு ஹைலைட் பண்ணுவாங்க. அதனால நீங்க அந்த மாதிரியான எந்த சர்ச்சையில மாட்டின்ற கூடாது. அதனால பார்த்து பேசணும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நல்ல நாள். ஒன்பது கூடைய பாக்யாதிபதி சந்திரன் ஏழாம் இடத்திலே வலுவாக உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறது. எனவே அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். எல்லா நன்மைகளையும் தரக்கூடியது ஒன்பதாம் இடம். ஐந்து ஒன்பது தான் ரொம்ப முக்கியமான இடங்கள். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் ஏழில் உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறது. எனவே இது ஒரு மிகப்பெரிய யோகம், மிக சிறப்பான கிரக அமைப்பு. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் இறைவன் உங்களுக்கு அருள்வான். உங்களுக்கு என்ன வேண்டுமோ இறைவனிடம் இன்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க பண்ற பிரார்த்தனை எல்லாம் நடக்கும். மனசார கடவுளை தியானம் செய்து தூய உள்ளன்போடு பக்தியோடு இறைவனை நீங்கள் தியானம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கிடைக்காததே இல்லை. நீங்கள் எவற்றிற்கெல்லாம் தகுதியானவரோ அவற்றையெல்லாம் இறைவன் கொடுப்பான். நீங்கள் எவற்றையெல்லாம் விரும்புகிறீர்களோ அவற்றையெல்லாம் இறைவன் கொடுப்பான். உங்களுடைய விருப்பம் நியாயமானதாக இருக்க வேண்டும், தார்மீகமாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும். அப்படி நியாயமான ஒரு ஆசை உங்களுக்கு மனதிலே இருந்தால் அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கப் போகிறான் அந்த இறைவன். எனவே இன்று நீங்கள் இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். புதிய வேலைகளை செய்ய வேண்டுமானால் அதை இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம், தொடங்கலாம், அதற்கான முயற்சிகளில் இறங்கலாம். உங்கள் குடும்பம் அமைதியாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு வலுவாக உள்ளது. உங்களை தேடி வரும் பதவிகள். நாற்காலியை நீங்க துரத்தினீங்க ஒரு காலத்துல, இப்ப அந்த நாற்காலியெல்லாம் உங்களை துரத்தும். அதனால பதவிகள் உங்களை தேடி வரும். இது ஒரு அற்புதமான நல்ல நேரம். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே, ஐந்து குடைவன் ராசியிலே, குரு வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் குரு இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகம் பெற்றிருக்கின்றன. உங்கள் ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்தில். ஐந்தாம் இடம்ங்கிறது மேஷம். மேஷம் என்பது செவ்வாயின் வீடு. அந்த செவ்வாய் எங்க இருக்கிறது? உங்க ராசியில இருக்கு. Inter exchange of planets. எனவே இது ஒரு நல்ல கிரக அமைப்பு, அற்புதமான கிரக அமைப்பு. மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு ஒரு பெரிய பதவி ஆஃபர் பண்ணுவாங்க, அதை நீங்க ஏத்துக்கலாம். உங்களுக்கு கிடைக்க போகும் பதவி மிகப்பெரிய பதவியாக இருக்கும். உங்கள் துறையிலே அதுதான் பெரிய பதவி. நீங்கள் எந்த துறையில் வேலை பார்க்கிறீர்களோ அந்த பர்டிகுலர் ஒரு டிபார்ட்மெண்ட்ல, அந்த பர்டிகுலர் ஒரு ஃபீல்டில் இதுதான் பெரிய பதவியா இருக்கும். எனவே உயர் பதவிகள் கிடைத்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. நல்ல நேரம். எல்லா கிரகங்களும் நன்மை செய்து கொண்டிருக்கின்றன. முக்கியமான கிரகங்கள் எல்லாம் வலுவாக அமைந்திருக்கின்றன. எனவே நீங்கள் இப்பொழுது செய்யக்கூடிய செயல்களெல்லாம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம், பொருளாதாரம், குடும்பம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் போன்ற அனைத்தும் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபாரத்தில் மிகப்பெரிய பணம் வரும். உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழு குடைவன் ஐந்தாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பது ஒரு யோகம். கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவருக்கு யோகம். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அந்யோன்யமான ஒரு நல்ல தாம்பத்தியம் ஏற்படும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடப்பீர்கள். குடும்பத்திலே அமைதி, ஆனந்தம், நிம்மதி இவையெல்லாம் தவழும். மிகச் சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நேரம். எனினும் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. எட்டுக்குடையவன் ராசியிலே இருப்பதால் ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு யோகம். ராசிக்கு பதினோராம் இடத்திலே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருப்பது மிகப்பெரிய நன்மை. பதினோராம் இடத்திலே மூன்று கிரக சேர்க்கை, அது ஒரு பெரிய யோகம். அதனால என்ன நடக்கும்? உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது கிடைக்கும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். குடும்பம் அமைதியாக இருக்கும். இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும். உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
அலுவலகத்திலே புதிய புதிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துவார்கள். அலுவலக பணிகளை வெகு சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஆஃபீஸே கிடையாது. ஏன்னா ஆஃபீஸ்லேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், மெயில் வரும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். வீட்டிலும் அலுவலகத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள், மகிழ்ச்சியான நாள். ஐந்து குடைவன் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெற்றதால் யோகம். ஐந்து குடைவன் மூன்றாம் இடத்தில் உச்சம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம். குரு செவ்வாய் பரிவர்த்தனை. குருவின் வீடான தனுசிலே செவ்வாய், செவ்வாயின் வீடான மேஷத்திலே குரு. குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம்.
தினோ டிராவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
ஐந்து குடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் மூன்றாம் இடமான ரிஷபத்தில் உச்சம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பெரும்பாலான கிரகங்கள் நன்மை செய்யும் விதத்தில் அமைந்திருக்கின்றன. பனிரெண்டாம் இடத்திலே பனிரெண்டு குடையவன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் செலவுகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப செலவு வரும். ஒரு விஷயத்தை ஆயிரம் ரூபாயில முடிச்சிடலான்ட்டு போவீங்க, பார்த்தா ஐயாயிரம் ரூபாயில இழுத்து விட்டுறது. அந்த மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஒரு சின்ன ரிப்பேர் வீட்டில் அதை கொஞ்சம் சரி பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் சரி பண்ணுறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டீங்கன்னா அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. அது வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதை அப்படி பண்ணாதான் சரியாகும். அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளெல்லாம் பெரிய செலவுகளாக மாறும். வண்டி வாகன செலவுகள், வீட்டு பராமரிப்பு செலவுகள் இவையெல்லாம் சற்று அதிகமாக இருக்கும். எனினும் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். திருமண வயதில் உள்ள மீனராசினருக்கெல்லாம் திருமண தேதி முடிவு செய்யப்படும். இப்போ போய் பார்த்தீங்கன்னா உடனே முடிஞ்சிடும். ஹரிகேசா மேட்ரிமோனி டாட் காம்ல வந்து பதிவு பண்ணுங்க. திருமண பொருத்தம் பார்க்க என்னுடைய இணையதளத்தை பயன்படுத்தலாம். திருமணத்திற்கு மேட்ரிமோனி திருமண தகவல் மையத்துக்கு தனியாக ஹரிகேசா மேட்ரிமோனி, இது ஹரிகேச நல்லூர் டாட் காம், அது ஹரிகேசா மேட்ரிமோனி டாட் காம்.
தினோ டிராவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
தினோ டிராவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
நாளைய விசேஷங்கள். நாளைக்கு சுப முகூர்த்த நாள்.